சாணி எழுறதுக்கு எதுக்கு படிப்புன்னு கேட்கிறாரு சார்.
எல்லாரும் என்ஜினியர் ஆகிட்டா, எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா, எவன்டா அந்த வேலை செய்வான்னு கேட்கறல. இதுதான் மனுஸ்மிருதியினுடைய பார்வை.
இல்ல, படிக்காதவங்களை அக்கமடேட் பண்றதுக்கு அது ஒரு ஸ்கீம்ன்றாரு.
நீங்க நீங்க வந்து
புலி மேய்கிறதுக்கு அவ்வளவு பெரிய காடு இருக்கு, மாட்டுக்கு காடு இல்லையேன்றாரு சார்.
இதெல்லாம் வந்து அதை பற்றி உள்ள கடுகளவு புரிதல் வந்து இருந்தால் இப்படி பேச முடியாது.
இந்த மேய்ச்சல் புறம்போக்கு அப்படின்றது உங்களுடைய டிபார்ட்மெண்ட் கீழே தான் வருது, அது எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் வித்துட்டாங்கன்றாரு சார்.
நீங்கள் நீங்கள் தம்பி, நீங்கள் இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஒக்கி புயல் சமயத்தில் வந்திருந்தார். அங்கே போய் அவர் ஆங்கிலத்தில் சில கேள்விகளை வச்சார். அப்போ நான் பக்கத்தில் இருந்தேன். சரி ஏதாவது ஒரு உதவி செய்யலான்னு பார்த்தா அங்கேருந்து ஆங்கிலத்தில் பதில் வருது.
ராகுல் கேட்ட கேள்விக்கு மக்கள் தமிழ் ஆங்கிலத்துல பதில் சொல்றாங்க.
ஆங்கிலத்தில் பதில் சொல்லான். அவ்வளோ அழகாக பையன் மாதிரி பேசினான். எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது. அவர் என்கிட்ட கேட்டார், இது எப்படின்னு கேட்டார். அவன் மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவன் படிச்சுக்கிட்டு செய்யான். நீங்கள் புலிக்கு பாதுகாப்பு கொடுக்காங்க, இதுக்கு சிங்கத்துக்கு பாதுகாப்பு கொடுக்காங்க.
மாடு மேய்க்கும் போது புலி அடிச்சதுன்னா அடிக்கட்டும், அதுக்கும் சேர்த்துதான் என் விவசாயி உழவு பெருமகன் வளர்க்குறான் அப்படின்றாரு. அதுக்கும் சேர்த்துதான் வளர்க்குறீங்களா?
புலியோ யானையோ ஒரு காட்டில் இருக்குன்னா எதை தெளிவுபடுத்துறதுன்னா பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் பெருக்கம் வந்து முறையாக இருக்கிறது என்பதற்கு அடையாளம் தான். முக்குலத்தோரை பார்த்து சொல்லுவா, நம்ம ஆண்ட பரம்பரை, நம்ம ஜாதி பெருசுன்னு சொல்லுவான். இந்த பக்கத்தில் போய் யாதவற்றை போய் சொல்லுவான். இந்த ஜாதி பெருமை என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிதாக பேச ஆரம்பித்திருப்பது பாஜகவினுடைய சதி செயல். அதனுடைய ஒரு ஊதுகுழலாக தான் அண்ணன் seeman அவர்கள்.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு அமைச்சர் mano thangaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். அமைச்சராக பதவியேற்றதற்கு பிறகு இப்போதான் முதல் முறை சந்திக்கிறோம். வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தொடர்ந்து வந்து கல்லிறக்கும் போராட்டம், ஆடு மாடு மேய்ப்பது ஒன்றும் கேவலம் அல்ல, ஆடு மாடு மேய்ப்பது நம்முடைய ஒரு தொன்மையான இதுதான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை, கல் இறக்குவதும் தப்பில்லை, கல் குடிப்பதும் தப்பில்லை, மாடு மேய்ப்பதில் எந்த விதமான இழிவும் இல்லை, மாடு மேய்ப்பதற்கு இடத்தை கொடுத்தால் நான் காட்டுகிறேன், அதிலிருந்து கொள்ளை லாபத்தை என்னால் காட்ட முடியும், அடுத்து காடுகளுக்கு போய் மரத்தின் சார்பாக மரங்களின் மாநாடு நடத்த போறேன் அப்படின்னு அறிவித்திருக்கிறார். அவருடைய இந்த தொடர்ந்து நகர்வுகளை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த bjp யினுடைய ஒரு பெரிய வந்து ஒரு ஆயுதம், மக்களை வந்து கைவசப்படுத்துவதற்கு அவர்கள் எடுக்கக்கூடிய ஆயுதம் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி தான்.
பிரித்தாளும் சூழ்ச்சி என்பது பார்த்திங்கன்னா இந்த ஆங்கிலத்தில் வந்து assertion of linguistic pride, assertion of religious pride, assertion of caste ப்ரைடுன்னு சொல்லுவோம். அது என்னுடைய மதம் தான் பெருசு, நான் பே பேசுகிற மொழி தான் பெருசு, என்னுடைய ஜாதி தான் பெருசுன்னு. இதை வந்து ஒரு நபருக்கு அவங்க சொல்ல மாட்டாங்க, ஒரு ஜாதிக்கு சொல்ல மாட்டாங்க, எல்லாருக்கும் சொல்லுவாங்க. இங்கே போய் நாடாரை பார்த்து சொல்லுவான் நம்ம ஜாதி பெருசு, நம்ம ஆண்ட பரம்பரைன்னு சொல்லுவான். அங்கே போய் முக்குலத்தோரை பார்த்து சொல்லுவா நம்ம ஆண்ட பரம்பரை, நம்ம ஜாதி பெருசுன்னு சொல்லுவான். இந்த பக்கத்தில் போய் யாதவர்கிட்ட போய் சொல்லுவான். இங்கே போய் பட்டியலின சமூக மக்களை பார்த்து நம்ம வந்து நம்முடைய ஜாதி பெருமை என்னன்னு பேசுவான். இந்த ஜாதி பெருமை என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிதாக பேச ஆரம்பித்திருப்பது பாஜகவினுடைய சதி செயல். அதனுடைய ஒரு ஊதுகுழலாக தான் இன்றைக்கு வந்து நம்முடைய அண்ணன் seeman அவர்கள் இந்த ஜாதி பெருமை பேசி கொண்டிருக்கிறார். இந்த ஜாதி பெருமையெல்லாம் நம்ம தூக்கி வெளியே வைக்கணும். இந்த ஜாதி பெருமை தான் ஜாதி என்ற கட்டமைப்பில் நம்மளை கொண்டு வந்து அந்த அடிமைத்தனத்தை கட்டமைத்தது. இப்போ நீங்கள் வந்து குலக்கல்வி திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் முழுமையாக எதிர்த்தார். நீங்கள் கல்வி கொடு, கல்வி தான் முதல். அவர் seeman கேட்குறாரு, எல்லாரும் இன்ஜினியர் ஆகிட்டா, எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா, இன்ஜினியராக நான் மாடு வளர்க்கக்கூடாதா, டாக்டராக நான் மாடு வளர்க்கக்கூடாதா?
இல்ல அவரும் சொல்றாரு இன்ஜினியர் படிச்சுட்டு மாடு மேய்க்கிறதுக்கு வந்துருன்னு கூப்பிடுறாரு.
ஆமாம் தம்பி, இப்போ நான் இப்போ நான் வந்து நான் வந்து அமைச்சர், இப்போ நான் வந்து படித்தவன் தான். எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து மாடு இருக்குது, இப்போவும் இருக்குது. இல்லாட்ட பறவைகள் இருக்குது, கோழி இருக்குது, அது இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. விவசாயம் எனக்கு தெரியும், எனக்கு பிடிக்கும். இது என்னுடைய விருப்பம். யாருமே இப்போ திமுக வந்து நீ விவசாயம் செய்யாதுன்னு சொல்லுதா? விவசாயமே நீ செய்யப்பா, படிச்சுட்டு செய், இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி நீ கொண்டு போ. நான் வந்து பல இடங்களில் படித்த இளைஞர்கள் பால் விவசாயம் செய்யா. நான் தமிழரை கூட்டுங்க, வாப்பா என்ன படிச்சிருக்க, நல்லா படிச்சிருக்க, இங்க வாப்பா என்ன ட்ரைனிங் வேணால் சொல்லு, உனக்கு எக்ஸ்போஷர் விசிட் எங்கேயும் போனால் சொல்லு, நானே ரெஃபரன்ஸ் தரேன், போயிட்டு வா. நீ பத்து வச்சுருக்கிறதே ஐம்பது வை, அது பண்ணையா டெவலப் பண்ணுன்னு சொல்லு. இது வந்து நீங்கள் வந்து எல்லாரையும் இப்போ எந்த தொழிலையும் சிறுமைப்படுத்துவது திமுகவுடைய நோக்கம் அல்ல. கல்வி கொடுப்பது என்பது இல்லை, எல்லா தொழிலையும் டெக்னாலஜி இருக்குது.
சாணி அள்ளுறதுக்கு எதுக்கு படிப்புன்னு கேட்கிறாரு சார்.
அப்போ நீங்கள் அப்போ அதுதானே ச அதுதானே தானே மனுஸ்மிருதி, மனுஸ்மிருதி உள்ளடக்கி இருக்கக்கூடிய சனாதனம் என்று நாங்கள் குற்றம் சாட்டோம். அதுதான்.
இல்ல படிக்காதவங்களை அக்கமடேட் பண்றதுக்கு அது ஒரு ஸ்கீம்ன்றாரு.
நீங்கள் நீங்கள் வந்து இது இதுதான் அவருடைய எண்ணம், அதுதான் அவருடைய எண்ணம். நீங்கள் வந்து இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் வந்து மேலை நாடுகளில் விவசாயம் எப்படி இருக்குது? பெருசாக இருக்குது, பெரிய அளவில் இருக்குது. நீங்கள் பண்ணை விவசாயமோ எதுவும் செய்வது வந்து எந்த வித குறைச்சலும் இல்லை, யாரும் குறைச்சலும் நினைக்கிறதும் இல்லை. இப்போ நம்ம சாணி எழுத தப்பாக நினைக்காமா?
மாடை கழுவுவதை தப்பாக நினைக்காம நினைக்கல. அதை ஏன் நீங்கள் சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது? நீங்கள் இந்த திமுக வந்து முழு ஃபோக்கஸ்.
கேவலம் இல்லை, அதே சமயத்துல புனிதமும் இல்லை.
நீங்கள் தம்பி நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம் தம்பி. அது ஒரு தொழில். இப்போ நான் வந்து நான் என்ன வச்சு பேச, ஏன்னா கையை பாருங்க, என்ன பாருங்க தம்பி, நான் மண்வெட்டி பிடிக்கவன் இல்லைன்னா சவால் விட்டு நான் ஒரு ஆளு கூட மண்வெட்டை நான் இன்னும் என்ன செக் பண்ணுங்க. ஏன்னா மண்வெட்ட தெரியும், என் கை மண் மம்பட்டி பிடிக்க கை பார்த்தாலே தெரியும். எனக்கு வந்து மாடு சின்ன சின்ன விஷயங்கள் அதுக்கு மருத்துவம் வர பார்க்க தெரியும். ஏன்னா அனுபவம் தெரியும். என் வீட்டில் எல்லா கோழிகளும் நிற்கி. அப்போது இது இதை ஏன் நீங்கள் ஒரு ஒரு தொழிலாக லிங்க் பண்ணி பார்க்குது? என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பால், என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான கோழி முட்டை, என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான விவசாயம், என்னுடைய தென்னை மரம், இதை நான் பார்க்கறது எதுக்கு நீங்கள் பண்ண போகிறேன்? இதுக்கும் நான் வந்து படித்து தான் ஆகணும். கல்வி என்பது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இழிநிலைகளை போக்குவதற்கு, என்னையும் வந்து ஒரு உயர்ந்தவனாக காட்டுவதற்கு, இந்த சமூகத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய சவால்களை தெரிந்து கொள்வதற்கு, நான் ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்றால் அந்த தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வதற்கு இன்றைக்கி காலத்தின் தேவையாக இருக்குது. காலத்தின் கட்டாயம். நான் முட்டாளாக இருக்க முடியாது. நான் என்ன வேணால் செஞ்சுட்டு போகிறேன். நான் என்ன, நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பாருங்கள், எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நான் ரா ரா ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஒக்கி புயல் சமயத்தில் வந்திருந்தார். அவர் வந்திருந்த நேரத்தில் நான் அவருக்கு இப்போ அருகாமையில் நின்னேன். காங்கிரஸுடைய எம்எல்ஏக்களும் நின்னார்கள். அப்போ வந்து நாங்கள் ஒரு கிராமத்துக்கு போனோம், தூத்துக்குடி பக்கத்தில். அந்த கிராமத்தில் போய் எக்கச்சக்கமான கூட்டம். அங்கே போய் அவர் ஆங்கிலத்தில் சில கேள்விகளை வச்சார். அப்போ நான் பக்கத்தில் இருந்தேன். சரி ஏதாவது ஒரு உதவி செய்யலான்னு பார்த்தா அங்கேருந்து ஆங்கிலத்தில் பதில் வருது.
ம்
அவர் ஆங்கிலத்தில் பதில் சொல்லலாம், அவ்வளவு சொஃபஸ்டிகேட்டட் லாங்குவேஜில் அவ்வளோ அழகாக பையன் மாதிரி பேசினான்.
ராகுல் கேட்ட கேள்விக்கு மக்கள் தமிழ் ஆங்கிலத்துல பதில் சொல்றாங்க.
எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது. அவர் என்கிட்ட கேட்டார், இது எப்படின்னு கேட்டார். அப்போ நாங்கள் சொன்னோம், எங்கள் டிஸ்ட்ரிக்ட் பையன் மாதிரி படித்தவன், அவன் மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவன், படிச்சுக்கிட்டு செய்யான். அதனால தான் உங்களுக்கு வந்து அவனால் இன்றைக்கி வந்து பல அந்த ஒயர்லெஸ் கருவிகள்லாம் ரொம்ப அழகாக பயன்படுத்த முடியுது. ஸோ நீங்கள் வந்து இப்போ seeman வந்து என்ன சொல்லணும், நான் பிள்ளையெல்லாம் படிக்கணும், எல்லோரும் படிங்க, படிச்சுட்டு தொழில்நுட்பத்தின் உச்சபட்ச இதை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட தொழில் செய்யுங்கன்னா யார் தடுக்க போகிறா? அதுதான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் மாடெல்லாம் அழி காலி பண்ணியிருக்கேன்னு சொல்லாமா, பனைமரத்தெல்லாம் அழிச்சிருக்கேன்னு சொல்லாமா?
திருவள்ளுவரே மாடல்ல மற்றையவை, மத்த மாடு அளவுக்கு வேற ஒண்ணும் இல்லைன்ட்டாருன்றாரு சார்.
இவன் நீங்கள் வந்து இது இது இங்கே தான் அவருக்கு பிரச்சனையே வருது. இவன் நான் கேள்விப்பட்ட அவர் சொன்னாரா, சிங்கத்துக்கு பாதுகாப்பு, புலிக்கு பாதுகாப்பு. அதாவது இந்த அடிப்படையே அவங்களுக்கு தெரியல தம்பி. நீங்கள் ரீசெண்டாக ஒரு மீட்டிங்கில் ஒரு தம்பி பேசினார், நல்லா பேசினார். பேசிட்டு அவர் சொன்னார், இந்த சந்தன மரங்கள் நம்ம நாட்டில் இருந்தது, இந்த மரங்களெல்லாம் இருந்த பொழுது முகாலய மன்னர்கள் வந்தபோது திப்பு சுல்தான் வந்து இதை வந்து நாட்டுடைமை ஆக்கிட்டார். அதுக்கு நோக்கம் அவர் அதை எடுத்துகிட்டு போகலான்னு சொன்னார்.
நான் மேடையில் நான் கவுண்டர் பண்ணி பேசலை. அவர் நல்ல தம்பி, நான் நல்லா அவர்கிட்ட பேசலை. டீ குடிக்கச்சு அவர்கிட்ட சொன்னேன், தம்பி நீங்கள் பேசுனது நல்லா இருந்தது, ஒரு கருத்து தப்பு தம்பின்னு சொன்னேன். என்ன அண்ணேன்னு கேட்டான். நான் சொன்னேன், தம்பி இன்றைக்கி வந்து மயிலை நாட்டுடைமை ஆக்கலைன்னா ஒரு மயில் நீங்கள் பார்க்க முடியாது, புலியை நாட்டுடைமை ஆக்கலைன்னா ஒரு புலியை நீங்கள் பார்க்க முடியாது, தேக்கு மரத்தை நீங்கள் நாட்டுடைமை ஆக்கலைன்னா ஒன்றை கூட நீங்கள் பார்க்க முடியாது. எந்த ஒரு பொருள் அல்லது எந்த ஒரு விலங்கு அல்லது எந்த ஒரு பறவை எந்த ஒரு மரம் அது வந்து எக்ஸ்டிங்ஷன் அழிவின் விளிம்பில் செல்லுகிறதோ அதை பாதுகாப்பதற்கு அதை நாட்டுடைமை ஆக்குவது, இல்லைன்னா அதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பது வந்து இயல்பான ஒன்று. பனைமரத்தையே இப்போ ஆக்கியிருக்கு, பனைமரத்தை வெட்ட முடியாது, பெர்மிஷன் ஆகி தான் வெட்டணும்.
ஓ,
இப்போ அது தடுக்குக்கு நம்ம எவ்வளோ முயற்சிகள் போட வேண்டியிருக்குன்னு பாருங்கள். அப்போது இதை திறந்து விட்டுட்டான்னா முடிச்சு போச்சு. அதனால நீங்கள் புலிக்கு பாதுகாப்பு கொடுக்காங்க, இதுக்கு சிங்கத்துக்கு பாதுகாப்பு கொடுக்காங்க.
புலி மேய்கிறதுக்கு அவ்வளோ பெரிய காடு இருக்கு, மாட்டுக்கு காடு இல்லையேன்றார் சார்.
நீங்கள் இதெல்லாம் வந்து அதை பற்றி உள்ள கடுகளவு புரிதல் வந்து இருந்தால் இப்படி பேச முடியாது நான் நினைக்கிறேன்.
இந்த மேய்ச்சல் புறம்போக்கு அப்படின்றது உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டு கீழே தான் வருது, அது எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் வித்துட்டாங்கன்றாரு சார்.
நீங்கள் நீங்கள் தம்பி நீங்கள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு ரொம்ப ஒரு பொறுப்பான ஒரு ஒரு அரசு உயர் பொறுப்பு இருக்கக்கூடிய அலுவலர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்போ அவர்கிட்ட நான் வந்து பேசிட்டு போய் சொன்னேன், சார் வந்து இந்த வெட்லேண்ட்ஸ் பாதுகாப்புக்கு நம்ம ஒரு பெரிய அளவில் ஒரு பாலிசி நேஷ்னல் லெவலில் வேணும், தேசிய அளவில் வேணும். உண்மையிலே சென்டரில் வந்து ஏன் இதை பற்றி யோசிக்காமல் இருக்காங்க நம்ம தெரியலை. ஏன்னா நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய வெட்லேண்ட்ஸ் எல்லாம் வெட்லேண்ட்ஸு மார்ஷ்லேண்ட்ஸ் இதில் வந்து பாதுகு பா அழிய போகக்கூடிய போயிட்டு இருக்குது. அப்போ அவர் சொன்னார், சார் உண்மையிலே அமைச்சர் நீங்கள் சொல்லு, நான் பல இடங்கள் நீங்கள் பேசுறதை நான் பார்த்துருக்கேன், அது நல்ல கருத்து தான், அதில் பல சவால்களும் இருக்குதுன்னு சொன்னார். ஏன்னா ஒரு விவசாயி இருப்பான், அந்த விவசாயிக்கு வந்து ஒரு ஐம்பது சென்ட் பூமி இருக்கும், இது வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் அங்கே வேல்யூ இருக்காது. அதை ஒரு பிளாட்டு போட்டு ஒருத்தன் வாங்குக்கு ஒன்றுக்கு டபுள் விலை கட்டு கொடுக்கான், இவன் கொடுத்துட்டான், இவன் என்னைக்கான என்ன வாழ்வாதாரம் நடந்துட்டுன்னு. ஆனால் உண்மையிலே வந்து நமக்கு அது வெட்லேண்ட் வந்து கன்வெர்ட் ஆகுது, தவறு தான் கண்டிப்பாக ஒன்று கொண்டாடணும். தம்பி இது ஒரு பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ. இதை வந்து அவர் அவர் seeman நினைக்க போகிறோம்னா சால்வ் பண்ண முடியாது. நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் மாற்று வழிகள் பார்க்கணும். இவர் இதுவரை எங்கேயாவது ஒன்றிய அரசாங்கத்தில் இந்தியாவில் ஒரு லேண்ட் யூஸ் இது பாலிசி கொண்டு வந்து seeman பேசியிருக்காருன்னா கேள்விப்பட்டதே இல்லை, கேள்விப்பட்டதில்லை. இந்திய நாட்டில் இன்றைக்கும் ஒரு ப்ராப்பரான ஒரு லேண்ட் யூஸ் பாலிசி கிடையாது. லேண்டு கிளாசிஃபிகேஷன் ஏற்கனவே வெட்லேண்டாக இருக்கிறதா காடுகளாக இருக்கிறதா எத்தனையோ ஹெக்டேரை இன்றைக்கி ரீக்ளாசிஃபிகேஷன் பண்ணி கார்பரேட்ஸு கொடுக்குது ஒன்றிய பாஜக அரசு.
ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசு வெட்லேண்ட் ப்ரிசர்வேஷனுக்குன்னு தனியாக ஆக்ஷன் பிளானே வச்சிருக்கு.
எங்கேயாவது ஒரு வா இப்போ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ண. இப்போ நீங்கள் வந்து எப்போதுமே வந்து சில விஷயங்கள் வந்து சென்டர்லேருந்து தீவிரமாக வரணும்.
ஸ்டேட்ஸ் அதை ஒத்துப்பணும். அப்படி தான் அதை கொண்டு போக முடியும். இப்போ நம்ம சில சின்ன சின்ன மெஷர்ஸ் எடுத்திருக்காங்கன்னா நிறைய எடுத்திருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ தலைவர் வந்து பதினாலு இடத்த வந்து ராம்சார் சைட்ஸ்ன்னு கொண்டு வந்தோம். இந்த ராம்சார் சைட்ஸ் எல்லாம் உண்மையில நல்ல இனிஷியேட்டிவ். அதே மாதிரி இப்போ வெஸ்டர்ன் காட்டுக்கெல்லாம் பல ஸ்கீம்ஸ் கொண்டு வரோம், வெஸ்டர்ன் காட் பாதுகாப்புக்கெல்லாம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு இந்திய அளவிலேயே இன்றைக்கு வெட்லேண்டை பாதுகாக்கக்கூடிய அல்லது சதுப்பு நிலங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கைகள், ஒரு பாலிசி வேணும். இதை எங்கேயாவது இவர் பேசியிருக்காரா? இதை பேசாமல் இருக்க காடை அழிக்கிறோம்னு இவர் பேசுறாரு. இப்போ புலிக்கு பாதுகாப்பு வேண்டான்னா நீங்கள் வந்து புலி இருக்கக்கூடிய காடை எடுக்கணும்னு சொல்லாரா? புலி இருக்கக்கூடிய காடை எடுத்தால் நிலைமை என்ன ஆகணும்னு தெரியுமா இருக்கு? ஸோ புலிகள் பாதுகாப்பு என்பது புலிகள் மட்டும் பாதுகாப்பு இல்லை, யானை பாதுகாப்பு வந்து யானை பாதுகாப்பு இல்லை. அது புலியோ யானையோ ஒரு காட்டில் இருக்குன்னா அது எதை தெளிவுபடுத்துறதுன்னா அங்கே வந்து பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் பெருக்கம் வந்து முறையாக இருக்கிறது என்பதற்கு அடையாளம்தான் புலி அல்லது சி அந்த யானைகள் இருப்பது. எனவே அது இருக்கிறத உறுதிப்படுத்துவது என்பது பல்லுயிர் பெருக்கத்தை அரசு உறுதிப்படுத்துகிறது என்பதுதான் பொருள். ஒரு மரத்தை வந்து வெட்டுறதை தடுக்குதுன்னா அதை வந்து அது எக்ஸ்டிங்ஷனில் இருக்குது, அதை பாதுகாக்கணும்னு அர்த்தம். இதெல்லாம் இவங்க தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும்.
நீங்களும் வந்து பால் விவசாயம் ஒரு சிறிய அளவில் வீட்டளவில் நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்கிறதுனால இந்த கேள்வி சார். அவர் ஒரு விஷயம் சொன்னார், மாடு மேய்க்கும் போது புலி அடிச்சதுன்னா அடிக்கட்டும், அதுக்கும் சேர்த்து தான் என் விவசாயி உழவு பெருமகன் வளர்க்குறான் அப்படின்றாரு. அதுக்கும் சேர்த்து தான் வளர்க்குறீங்களா? புலிகளுக்கும் சேர்த்து தான் மாடு வளர்க்குறீங்களா?
இவருங்க நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் மனுஷன் இது கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தான். நம்ம அப்படி தான் வாழ்ந்தோம். வேறு ஒன் ஃபைன் மார்னிங் இப்படி யாரும் வாழலை. இப்போ நான் சின்ன பையனாக இருக்கக்கூடிய நேரத்தில் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா, சின்ன பையன் பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், எங்கள் ஊருக்குள்ளே காட்டு மிருகங்கள் பல வரும் பல வரும். காட்டுப்பூனை, அது நரி, இதெல்லாம் சர்வசாதாரண ஊரில் சுத்தம். இப்போ எங்கே இருக்குதா? Because the human presence, humans வந்து ரொம்ப ஓவராக அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாலே இப்போ அது இல்லை. இப்போ நம்முடைய ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது. ரிஃபர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் உள்ளே நம்ம லிமிட் பண்ணிட்டோம். எதை? புலிகளை. ரிசர்வ் ஃபாரஸ்ட் உள்ள புலிகளை நம்ம லிமிட் பண்ணிட்டோம். இவங்க ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நான் கொண்டு போய் புலிகிட்ட மாடை கொடுப்பேன்னு ஒரு பேசிட்டு இருக்கல, என்ன அர்த்தம் இருக்குது? எந்த விவசாயி தகராறு இருக்கா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் கூடிய விவசாயிகளுடைய கோரிக்கை அல்லது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுடைய கோரிக்கையை அந்த ஃபாரஸ்ட் எல்கையை தாண்டி காட்டு மிருகங்கள் வராமல் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் தான் மக்கள் கோரிக்கை வைக்குது. இவர் புதுசு புதுசாக இந்த கதையெல்லாம் கட்டிகிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த கதை கட்டுறது வந்து அடிப்படையாக வந்து அதை பற்றி உள்ள புரிதல் இல்லையா இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, இந்த பாஜகவினுடைய இந்த தந்திரம், இந்த சூழ்ச்சி, அதை மக்கள்கிட்ட வந்து இல்லாத கதைகளை, கட்ட கதைகளை, கற்பனைகளை கூறி பெரிய சென்டிமெண்ட்டு பேசி, அதாவது உணர்வு நிலையில் மக்களை வந்து எடுப்பதற்கான பல தந்திரங்களை சொல்லுகின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் நான் அதை பார்க்கிறேனே தவிர, இது ஒரு ஆபத்தான விளையாட்டுன்னு நான் பார்க்கேன். நீங்கள் வந்து ஜாதிய ரீதியாக ஒவ்வொரு ஜாதிகளையும் இந்த ஜாதி இந்த தொழில் செய்தது, இந்த தொழிலை வந்து இந்த ஜாதி செய்யணும் என்ன ஒரு சத்தத்தில் இவர் பேசுகிற மாதிரி தெரியுது. இது ஆபத்தானது.
நிறைவா ஒரு கேள்வி சார். சவுத் தமிழ்நாட்டை புரிஞ்சுக்கிறதுல ரெண்டு மூணு ஃபேக்டர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சவுத்துலேருந்து வர்றதுனால நானும் அதை பார்த்துருக்குறேன். தினக்கூலிகளாகவும் விவசாய கூலிகளாகவும் இருந்த வீடுகளில் வந்து இன்ஜினியர்ஸும் டாக்டர்ஸும் ஆர்கிடெக்ட்ஸும் உருவானது. பனையேறி கொண்டிருந்த வீடுகளில் இருந்து அதை விட்டு வெளியே போயே ஆகணும்னு கட்டாயப்படுத்தி பிள்ளைகளை வந்து அந்த ஊரை விட்டே வெளியேற்றி வந்து நீ எங்கேயாவது போய் படி, எப்படியாவது படி, ஏதாவது ஒரு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தொழில் நிறுவனங்களை உருவாக்குபவர்களாக மாற்றியது. இந்த ரெண்டுமே வந்து சவுத் தமிழ்நாட்டை வந்து உருவானதுல வந்து முக்கியமானதா பார்க்குறேன். மறுபடியும் அதையே செய்யணும்னு சொல்றாங்க. இந்த சமூகங்கள் வந்து இன்றைக்கு அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சியில கல்வியின் பங்கு என்ன?
இப்போ நீங்கள் வந்து seeman கேட்ட ஒரு கேள்வி, இது ஒரு மிக ஆபத்தான கேள்வி. எல்லாரும் என்ஜினியர் ஆகிட்டா, எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா, எவன்டா அந்த வேலை செய்வான்னு கேட்கறல. இதுதான் மனுஸ்மிருதியினுடைய பார்வை. இதுதான் சமூகத்தில் வந்து கட்டமைப்பை உருவாக்குனது. நான் வந்து முதலாளியாக இருக்கணும், நான் வந்து சகல சொகுசோடு இருக்கணும், அப்போ எனக்கு சேவகம் செய்ய நீ வேணும். இதானே மனுஸ்மிருதி. இந்த அடிப்படை அவருக்கு புரியாதா? எனவே அவர் இன்னைக்கு வந்து அவர் அவருடைய இந்த பேச்சுக்கள்லாம் முழுக்க முழுக்க மனுஸ்மிருதி அடிப்படையிலான பேச்சுக்கள் என்பதை தயவு செய்து அவரே புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா அவர் வந்து அவருடைய முன்னோர்கள் வந்து இந்த மனுஸ்மிருதி ஏற்படுத்திய கட்டமைப்பு என்ன கட்டமைப்பு? எல்லோரும் டாக்டரானா, எல்லோரும் குருவானா, எல்லோரும் ஆட்சியாளரானா, எவன்டா வேலை செய்வான்ல கேள்வி. அந்த கேள்வியிலேருந்து தான் மனுஸ்மிருதி ஆரம்பிச்சது. அதனால நீ வந்து இதுக்குன்னே பிறந்தவன், நீ இதை செய் என்று சொல்லி தான் இதே seeman முப்பாட்டன்களை பெற்றோர்களை அடிமைப்படுத்திய அந்த தர்மத்திற்கு நேராக இன்றைக்கு மக்கள் seeman வழிநடத்துகிறார் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.